N N Chandrakumar Prasanna ஆராய்ச்சி மையம். குடும்ப உறவுகளில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, வியாபார நட்டம், வாழ்க்கையில் விரக்தி போன்ற அன்றாட இன்னல்களுக்கும் கண் திருஷ்டி, ஓம்பல், பில்லி சூனியம், ஏவல் போன்ற அனைத்து வகையான செய்வினை பிரச்சனைகளுக்கும் எளிய பரிகாரங்கள் மூலம் உடனடி தீர்வு வழங்குகிறார் மலையாள மாந்திரீகர் என் என் சந்திரகுமார் அவர்கள்.
எண்ணற்ற மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து எளிய பரிகாரங்களால் வாழ்வை வளமாக்கியவர். சமூக ஊடகங்களிலும் பக்தி சேனல்களிலும் ஆன்மீக உரையாடல்கள், ஆன்மீக கருத்துக்களை வழங்குவதோடு பல ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை வெளியிட்டு பரிகார விளக்கங்களையும் மாந்திரிக செயல்முறைகளையும் வழங்கி வருகிறார்.
பரம்பரை பரம்பரையாக பிரசன்னம் செய்து வரும் நமது என் என் சந்திரகுமார் அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக திருத்துறைப்பூண்டி மற்றும் சென்னையில் அலுவலகம் வைத்து மக்களின் வேண்டுதல் பூஜைகளோடு பரிகார யாகங்களையும் சிறப்பாக செய்து வருவதோடு
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற பல மாநில மக்களிடையே புகழ்பெற்று விளங்கி வரும் நமது மலையாள மாந்திரீகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க விழுப்புரத்திலும் புதிய அலுவலகம் தொடங்கி பரிகார ஆலோசனைகள் வழங்கி வருகிறார்.
அலுவலக முகவரி என் என் சந்திரகுமார் பிரசன்ன ஆராய்ச்சி மையம், எண் இருநூத்தி ஆறு, விஜிபி நகர், ஈஸ்ட் சாலமேடு, புதிய பேருந்து நிலையம் அருகில், விழுப்புரம்.